எனக்கும் கவின்க்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும் உண்மை தெரியாம எல்லாரும் நிறைய பேச வேண்டாம் எங்க அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது அவங்கள பனிஷ் பண்ணணுன்னு நினைக்கிறது தப்பு அவங்கள விட்டுருங்க சமீபத்தில் நம்ம எல்லாருமே ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கவின்குமாரோடைய ஆணவ கொலை இந்த கொலை தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பல ஊகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்துகிட்டே இருந்துச்சு அதை தாண்டி சுபாஷினி வந்து கவினை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களும் அதுக்கு மனுஷபுத்திரனோட கவிதையை சேர்த்து வச்சு எடிட் பண்ணி வந்து பல பேர் போட்ட விஷயங்களாகட்டும் சரி லவ் பண்ணால் இந்த மாதிரி பொண்ணுங்க லவ் பண்ணவே கூடாதுன்ற விஷயங்களாகட்டும் சரி ஒரு பக்கம் டைப்பை கொண்டு போனாலும் இன்னொரு பக்கம் அந்த சாதி ஆதிக்க மனநிலைக்கு ஆதரவாக பேசக்கூடிய கமெண்ட்டுகளையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அண்ணா இந்த ஒரு முக்கியமான கட்டத்தில் சுபாஷ்னி அவர்களுடைய விளக்கம் ஒன்று வந்து வந்திருக்கு அந்த விளக்கத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம் கொஞ்சம் செட்டிலாக டைம் தேவைப்பட்டுச்சு மே தேர்ட்டி தப்போ வந்துட்டு சுஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க அப்போ அந்த டைம்க்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுஜித் சொல்லிட்டான் அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்றியான்னு என்கிட்ட கேட்டப்ப இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான் இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லியிருந்தான் அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை அதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க என் இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறதே எனக்கு தெரியும் கண்டிப்பாக அதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி செவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது நான் டுவெண்ட்டி எய்ட் ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன் அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன் அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கமால் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்துருக்காங்கன்னு சொல்லிவிட்டு ஸோ டேரெக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன் கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான் பட் அவங்க அம்மாக்கிட்டேயும் மாமாக்கிட்டையும் மட்டும் தானே பேசிகிட்டு இருந்தேன் பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான் அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம் நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன் அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க அவனுக்கு எடுக்கல அப்போ நானும் கால் பண்ணேன் எதுக்கில் நீங்கள் வேணால் பசிக்கு சொன்னாங்க அவங்க அம்மா சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் அதுக்குள்ளே இப்படி ஆகிடுச்சி ஸோ வந்துட்டு இதை தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கலப்ப வேண்டாம் உங்க உங்களுக்கு தோணது எல்லாத்தையும் பேசாதீங்க எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது அவங்களுக்கு தெரியாது இதோட விட்டுருங்க விட்டுருங்க அவ்